அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இறையருளால் கோடம்பாக்கம் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையும் மஸ்ஜித் ரஹீமாவும் இணைந்து நடத்துகிற சிந்திக்க வைக்கும் சிறப்பு பட்டிமன்றம், இஸ்லாமிய கலாச்சாரம் இன்றைய இஸ்லாமியர்களிடம் வாழ்கிறதா வீழ்கிறதா, தலைமை பொறுப்பேற்று துவங்கி வைத்த கண்ணியத்துக்குரிய அண்ணன் முஜீப் ரஹ்மான் பாக்கவி ஹதரத் அவர்கள் டைம் கரெக்டாக என்னன்னு கேட்டு தான் ஆரம்பிச்சிருக்கிறார். என்னன்னு கேட்டார்? ஆறரையான்னு கேட்டாரா? ஏழ்ரையான்னு கேட்டாங்க. ஏழ்ரையான்னு கேட்டாலே என்ன அர்த்தம்னா, இப்போ ஏழரை கூட போகுது, இந்த ஏழரை ஏழரையோடு நின்றுடணும், அதை தாண்டி போயிடக்கூடாதுன்னு அர்த்தம். இது வந்து ஆரம்பத்திலேயே ஒரு சிந்தனை பட்டிமன்றம். ஏன்னா தலைப்பு கொடுத்தவர் சதகத்துல்லா பாக்கவி ஹதரத் அவர்கள் ஒவ்வொரு வார்த்தையும் எப்படி சொல்லணுன்றதை யோசிச்சு சொன்னவர். சாதாரணமாக பட்டிமன்றம் அப்படின்னு சொன்னாலே சிரிப்பு மன்றமாக அல்லது பாட்டு மன்றமாக அல்லது ஒருவர் இன்னொருவர் மீது பட்டின்னு சொன்னா நாயம் மலையாளத்துல. அதனால பட்டிமன்றத்துல மோஸ்ட்லி ரெண்டு அணிகளும் குறைச்சிக்குவாங்களாம். இவங்க அவங்கள பார்த்து லொல்லொன்னு சொல்ல, அவங்க இவங்களை பார்த்து லொல்லொன்னு குறைக்க, இப்படி இருந்தாதான் பட்டிமன்றம் அப்படின்னு கலாச்சாரத்தினுடைய பட்டிமன்றத்தினுடைய கலாச்சாரமே மாறி போச்சு. இப்ப பட்டிமன்றத்தினுடைய உண்மையான கலாச்சாரம் என்ன அப்படிங்கிறது தெரியல. இப்ப ஆலிம்கள் நிறைந்த ஆலிம்களை முன்வைத்து நடக்கிற இந்த பட்டிமன்றத்தை பொறுத்தவரை வெறும் சிரிப்பு மன்றமாக இருக்காது. இது ஒருவர் இன்னொருவரை தாக்கி பேசுகிற பட்டி மன்றமாகவும் இருக்காது. இது சிந்தனையை தூண்டி விடுகிற பட்டிமன்றமாக இருக்கும். சிந்தனை விஷயங்களை, மார்க்கம் நமக்கு காட்டியிருக்கிற விஷயங்களை ஆலிம்கள் நமக்கு முன்னால் இங்கே முன்வைப்பார்கள். கலாச்சாரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாநிலத்துக்கு, ஒவ்வொரு மாவட்டத்துக்கு, ஒவ்வொரு மொழியினருக்கு தனித்தனியான கலாச்சாரங்கள் உண்டு. பேச்சு வழக்கு எடுத்துக்கோங்க, சென்னை தமிழ் ஒரு மாதிரியா இருக்கும், திருநெல்வேலி தமிழ் ஒரு மாதிரியா இருக்கும், கோவை தமிழ் இன்னொரு மாதிரியா இருக்கும். எல்லாம் தமிழ் தான். ஆனா அந்த தமிழே கூட ஒவ்வொரு மாவட்டங்கள் ரீதியாக கூட பிரியும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்கு. ஆடை கலாச்சாரம் இருக்கு, உணவு கலாச்சாரங்கள் இருக்கு, இப்படி ஒவ்வொரு கலாச்சாரங்கள் உண்டு. ஆனால் இங்கே பேச வந்திருக்கிற பேச்சாளர்கள் அந்த கலாச்சாரத்தை பத்தி எல்லாம் பேச போறது இல்லை. இல்ல இல்ல. அவங்க எதை பேச போறாங்கன்னா இஸ்லாமிய கலாச்சாரத்தை பேச போறாங்க. இஸ்லாமிய கலாச்சாரம் அப்படிங்கிறது அது மாவட்டத்துக்கு மாவட்டம் மாறாது, அது மாநிலத்துக்கு மாநிலம் மாறாது, அது நாட்டுக்கு நாடு மாறாது. இஸ்லாமிய கலாச்சாரம் என்பது எல்லா சந்தர்ப்பத்திலேயும் எல்லா நிலையிலும் தான் இஸ்லாமிய கலாச்சாரம். முஸ்லிம்கள், இஸ்லாமியர்கள் அவர்களுக்கென்று ஒரு கலாச்சாரம் உண்டு. அந்த கலாச்சாரத்தை பொறுத்தவரை அது மார்க்கம் தழுவிய கலாச்சாரம். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டிய கலாச்சாரம். எனவே மீலாது விழா பட்டிமன்றம் முடிந்த பிறகு ஆரம்பிக்க போவதில்லை, பட்டிமன்றமே மீலாது விழாவாகத்தான் ஆரம்பிக்க போகிறது. காரணம், இது இஸ்லாமிய கலாச்சாரத்தை பற்றி பேசுகிற பட்டிமன்றம். இஸ்லாமிய கலாச்சாரம் என்பது யாரோ காட்டி தந்த கலாச்சாரம் அல்ல. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த, வலிமார்கள் காட்டி தந்த, சஹாபாக்கள் காட்டி தந்த, நல்லோர்கள் காட்டி தந்த நல்ல முறைதான் இஸ்லாமிய கலாச்சாரம். எனவே அந்த இஸ்லாமிய கலாச்சாரம் இன்றைய இஸ்லாமியர்களிடத்தில் வேற இஸ்லாமிய கலாச்சாரம் தான், ஆனா அது முஸ்லிம்களிடத்திலேயே வாழ்கிறதா வீழ்கிறதான்றது தலைப்பு. தலைப்புக்குள்ளேயே இன்னொரு தலைப்பு மாதிரி. ஆமா, இஸ்லாமிய கலாச்சாரம் தான் முஸ்லிம்களிடத்தில் தான் இருக்க வேண்டியது. கண்டிப்பாக ஒவ்வொரு முஸ்லிமும் இந்த கலாச்சாரத்தின் பின்னணியில் தான் இருக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு அது இருக்கா இல்லையா? அதைத்தான் இங்க நாலு ஆலிம் பெருந்தகைகள் பேச வந்திருக்கிறாங்க. இருவர் இஸ்லாமிய கலாச்சாரம் இன்றைய முஸ்லிம்களிடத்தில் வாழ்கிறதே அப்படின்னு பேசுறாங்க. அந்த அணியில் ஒருவராக சேலம் அம்மாப்பேட்டை சுன்னத் ஜமாத் பள்ளியினுடைய இமாமும் சுன்னத் ஜமாத் என்கிற ஒரு யூடியூப், அந்த யூடியூபினுடைய யூடியூபர் அவர் தான். எல்லா இஸ்லாமிய நிகழ்ச்சிகளையும் கலாச்சாரம் எந்த விதத்திலேயும் குறைந்து போகாமல் கலாச்சாரத்தை சரியாக மக்களிடத்திலேயும் இஸ்லாமியர்களிடத்திலேயும் கொண்டு போய் சேர்ப்பதற்காக அரும் பாடுபட்டு சுன்னத் ஜமாத் மீடியா என்கிற பெயரில் இஸ்லாமிய கலாச்சாரத்தை உலகெங்கும் காட்டிக் கொண்டிருக்கிற சுன்னத் ஜமாத் மீடியாவினுடைய யூடியூபர் முகம்மது ஜியாவுத்தீன் தாவூதி ஹதரத் அவர்கள். அவருக்கு வலு சேர்ப்பதற்காக பெருங்குடி மஸ்ஜிதுர் ரஹ்மானுடைய தலைமை இமாம், அல் முஅல்லம் ஹஜ் சர்வீஸினுடைய ஓனர். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படியே அவரு பார்த்தா ஒரு யூடியூபர், யூடியூபருக்கு எவ்வளோ வருமானம் வரும்னு நமக்கெல்லாம் தெரியும்ல. யூடியூபர்னா கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். அவரும் ஒரு பக்கம் பயங்கர, அதனால வாழ்கிறதுன்னு பேசுறதுல தப்பொன்னும் இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு டிராவல்ஸே வச்சு நடத்துறார், ஹஜ் உம்ரா சர்வீஸ் வச்சிருக்கிறார். மாஷா அல்லாஹ், அதனுடைய நிறுவனரே வந்திருக்கிறார். அந்த நிறுவனர் ஹாஜா முஹியத்தீன் மன்பை ஹதரத் அவர்கள் கலாச்சாரம் வாழ்கிறது அப்படின்னு அவங்க வாழ்றதை பேச வந்திருக்கிறாங்க. இந்த பக்கம் ரெண்டு பேரு இஸ்லாமிய கலாச்சாரம் இன்றைய முஸ்லிம்களிடத்தில் வாழல வீழ்கிறது என்று பேச வந்திருக்கிறாங்க. அதில் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் எம் ஏ முகமது அலி ஃபைசி ஹதரத் அவர்கள், மண்ணடி எஸ் எம் பள்ளியினுடைய இமாம், புகாரியா அரபு கல்லூரியினுடைய பேராசிரியர் முகமது அலி ஃபைசி ஹதரத் அவர்கள். இன்னொருவர் அத்திக்கடை ஹுசைனியா மகளிர் அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர், நாடறிந்த பேச்சாளர், பக்கத்துல சேத்துப்பட்டுல நீண்ட காலமாக தொடர்ந்து ரமலானுடைய காலங்களில் சிறப்புரையாற்றியவர், ரொம்ப ஃபேமஸான கே ரஃபீஉத்தீன் பாக்கவி ஹதரத் அவர்கள் பேச வந்திருக்கிறார்கள். நான் நேரத்தை நீட்டிக்க அதிகமாக விரும்பல, அவர்களுக்கு வாய்ப்பளிக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பிருந்தால் கடைசியாக எந்த விதத்திலேயும் மறு ஆய்வு செய்யப்படாத ஒரு தீர்ப்பை வழங்குவதற்கு இன்ஷா அல்லாஹ் முயற்சிப்போம். துவக்கமாக வீழ்ச்சியிலிருந்தே ஆரம்பிப்போம். கடைசியா வாழ்றதையாவது முடிப்போமே, வாழ்றோமோ இல்லையோ வாழ்றதையாவது முடிப்போமா என்கிற சூழலில்.